வணக்கம் நெஞ்சங்களே, இது அம்மு வானொலியின் சினிமா செய்திகள். ஏழாவது முறையாக தேசிய விருது வென்ற ஏ ஆர் ரஹ்மான் சென்னையை சேர்ந்தவராக இருந்தாலும் உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறார் ஏ ஆர் ரஹ்மான். தமிழ் தவிர அதிக அளவில் இந்தி படங்களுக்கு இசையமைத்தவர். ஹாலிவுட் படங்கள், தெலுங்கு, மலையாள படங்கள் என கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார் ஏ ஆர் ரஹ்மான். சற்று முன் அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வெளிவந்த படங்களுக்கான எழுபதாவது தேசிய விருதுகளில் சிறந்த பின்னணி இசையமைப்பாளருக்கான விருதை பொன்னியின் செல்வன் ஒன்று படத்திற்காக வென்றுள்ளார். அவர் பெறும் ஏழாவது தேசிய விருது இதுவாகும். இதற்கு முன்பு முதல் முறையாக அவர் அறிமுகமான ரோஜா படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்றார். அதற்கடுத்த மின்சார கனவு, லகான் ஹிந்தி, கன்னத்தில் முத்தமிட்டால், காற்று வெளியிடை ஆகிய படங்களுக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதுகள் சிறந்த பாடலுக்கான, சிறந்த பின்னணி இசைக்காக என பிரித்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன் பின் ஏ ஆர் ரகுமான் மாம் ஹிந்தி படத்திற்காக சிறந்த பின்னணி இசைக்காக விருதையும் தற்போது பொன்னியின் செல்வன் ஒன்று படத்திற்காக மீண்டும் அதே விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.